உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒன்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சாதிய அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களின் இழிவு நீங்கவும் சம உரிமை பெற்று கண்ணியமாக வாழவும் பாடுபட்ட பெருந்தகை, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய சமூக நீதி போராளி, எந்த சொல் உன் மீது இழிவுச் சொல்லாக சுமக்கப்படுகிறதோ அந்த சொல்லை நீ எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இல்லை என்று முழங்கிய பெருந்தமிழர், வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை நீ உருவாக்கி கொள்ளாதவரை உனக்கு விடுதலை இல்லை என்று கற்பித்த புரட்சியாளர், நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் காட்டிய சாதி மத பேதமற்ற சமத்துவ வழியில் பயணிக்க வேண்டும் என்ற உள உறுதியோடு தமிழ் தேசிய அரசியலில் எனும் தன்னரிகளா தத்துவ தடம் பற்றி நாம் தமிழர் கட்சி என்ற புரட்சிகர அரசியல் படையை கட்டமைத்து இன விடுதலை என்ற உயர்ந்த லட்சிய இலக்கை நோக்கி நாம் பயணப்பட்டு வருகிறோம். அதன் காரணமாகவே இந்த ஆண்டு தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களின் பிறந்த நாளினை ஆதித்தமிழர் எழுச்சி நாள் என இனி வரும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி சார்பாக கொண்டாடுவோம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பையும் வெளியிட்டு பேரெழுச்சியாக கொண்டாடினோம். தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களின் நினைவு நாளான இன்று அவருடைய பேர பிள்ளைகள் நாம் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பெரும் புகழ் போற்றுவோம் நாம் தமிழர் என்று நாம் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளினை ஆதித்தமிழர் எழுச்சி நாள் என இனி வரும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி சார்பாக கொண்டாடுவோம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பையும் வெளியிட்டு பேரெழுச்சியாக கொண்டாடினோம் என்று நாம் தமிழரோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.